வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
லண்டனில் இறைச்சிக் கடையில் வேலை பார்த்துக் கொண்டே மனித கடத்தல், பிரான்சிற்கு நாடு கடத்தப்படும் இலங்கை தமிழர். பெண்ணிடம் லஞ்சம் பெற்ற காதி நீதவான் அதிரடியாக கைது. பொருளாதார நெருக்கடி, நாட்டை விட்டு ஓடிய 7 லட்சம் பேர். வாள்வெட்டில் முடிந்த காதல் பிரச்சினை, மன்னாரில் பரபரப்பு சம்பவம்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
மனித கடத்தலில் ஈடுபட்டார் என்று குற்றம் சுமத்தப்பட்ட இங்கிலாந்தில் வசிக்கும் இலங்கையர் ஒருவரை பிரான்சிற்கு நாடு கடத்துமாறு இங்கிலாந்தின் நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டுள்ளது. கோழி விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரிந்து கொண்டிருந்த நபர் மீதே இவ்வாறு மனித கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 58 வயதான இந்த இலங்கையர் தமது வாடகை வீட்டில் இருந்து இரகசியமான ஒருங்கிணைப்பு வலையமைப்பை மேற்கொண்டுள்ளார் என நீதிமன்ற ஆவணங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு மேற்கொள்ளப்படும் மனித கடத்தலில் முக்கியமானவராக செயற்பட்டார் என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இதையடுத்து அவர் நீதிமன்றில் முன்னிலையாகிய நிலையில் அவருக்கு 5 ஆண்டுகளுக்கான சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் 2022ஆம் ஆண்டு பிரான்ஸ் அதிகாரிகளின் கோரிக்கையின் பேரில் இங்கிலாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரை பிரான்சிற்கு நாடு கடத்த வேண்டாம் என்று இங்கிலாந்தில் குடியுரிமையை கொண்ட அவரின் மனைவி விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. புதிய உத்தரவின்படி அவர் 10,000 பவுண்ட்ஸ் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் நாடு கடத்தப்படும் வரை அவர் கண்காணிப்பு குறிச்சொல் அட்டையை அணிந்திருக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விவாகரத்து மற்றும் விவாகரத்து ஆணையை வழங்குவதற்காக பெண்ணொருவரிடம் 4500 ரூபாய் லஞ்சம் கோரிய காதி நீதவான் ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது குறித்த காதி நீதவான் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ராஜால பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கோரி காதி நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உத்தியோகத்தர்களால் காதி நீதிமன்றத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது நீதவான் கைது செய்யப்பட்டதாக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த 2 வருடங்களில் சுமார் 7 லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளமையே இதற்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகளின்படி 2022 ஜனவரி முதல் 2024 மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் குறைந்தபட்சம் 6,83,118 இலங்கையர்கள் சட்ட ரீதியில் வெளிநாட்டு வேலைக்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். மன்னார் பேசாலை முருகன் கோவில் பகுதியில் காதல் பிரச்சினையால் பல நாட்களாக இடம்பெற்ற தகராறு வாள்வெட்டு தாக்குதலில் முடிந்துள்ளது. வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நபர் நேற்று தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த வன்முறை சம்பவம் காதல் சார்ந்த பிரச்சினை ஒன்றினால் பல நாட்களாக இடம்பெற்று வந்ததாக தெரிய வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட யுவதியின் சகோதரர்களுக்கும் இளைஞனுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அப்பகுதியில் உள்ள யுவதியின் குடும்பத்திற்கு சொந்தமான கடைக்கு மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் குண்டு ஒன்றை வீசியுள்ளனர். நேற்று முன்தினம் சில இளைஞர்கள் குடிபோதையில் கூரிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டில் வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் பரஸ்பரம் தாக்குதலுக்குள்ளாகி இரு பகுதியினரும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பல CCTV காணொலிகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் இதுவரை எவரும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் வலயத்திற்கு மின்சாரம் வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 50 வயதுடைய நபர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக கபிதிகொலாவ போலீசார் தெரிவித்தனர். மருதன்மடுவ பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விகாரையில் அமைக்கப்பட்டிருந்த வெசாக் வலயத்திற்கு மின்சாரம் வழங்க முற்பட்ட போது அவருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளது. மின்சாரம் தாக்கிய நிலையில் இவரை கபிதிகொல்லேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் இவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளை தியத்தலாவை பகுதியில் நடைபெற்ற திருமண நிகழ்வொன்றில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் மூவர் பலத்த காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றதாக ஹல்துமுல்ல போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் ஹல்துமுல்ல மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குஜராத் மாநிலம் ராஜ்கோட் நகரிலுள்ள சிறார் விளையாட்டு பொழுதுபோக்கு மையத்தில் சனிக்கிழமை ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்துள்ளது. இதில் 9 பேர் 16 வயதிற்குட்பட்டோர் ஆவார். குஜராத்தின் ராஜ்கோட் நகரில் DRP game என்ற பெயரில் சிறார்களுக்கான விளையாட்டு பொழுதுபோக்கு மையம் உள்ளது. கோடை விடுமுறை என்பதால் அந்த மையத்தில் ஏராளமான சிறுவர் சிறுமியர் குவிந்திருந்தனர். விளையாட்டு மையத்தின் தரைத்தளத்தில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல மணி நேரம் போராடி தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இந்த தீ விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்துள்ளது. இவர்களில் 9 பேர் 16 வயதுக்குட்பட்டோர் என தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் காண முடியாதவாறு கருகியுள்ளமையினால் மரபணு பரிசோதனை மூலம் இனங்காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.